ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில். இந்த வாரம் பார்த்தேன்னா முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் வருமேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்கள் பண்ணுறதில்லை இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி பார்த்தோம்னா திருத்தியை, அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்குது. சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது. அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிகை வரலும் இருக்குது. அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயம் வரலும் வந்து ஒரு நாள்னு கணக்கு. அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும், இன்றைய நாள் ஃபுல்லாக. அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு. இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள். இதை வந்து இது பார்க்குறவா, அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா, பொது காரியங்களை பார்க்குறவா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பாள். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது. சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வளமை வேணும், என்ன என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஆனால், ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது.
பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாலேயானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன், அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார். அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார். நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார். அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர். அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார். இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர், நாற்பத்தி அஞ்சாவது பட்டம். இந்த இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது பட்டம் இந்த பக்கம் போயின்ட்டுருக்கார் நல்லபடியாக. பதினொன்றாம் தேதி சஷ்டி விரதம், பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு, மிகவும் விசேஷம். நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு தரம் தான் வரும். திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம். அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது. இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும் பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும். சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய நேம், பேரண்ட்ஸுடைய நேம் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து, நட்சத்திர சந்தி, பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டு, லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு, ஏன்னா பாதி பேர் பார்த்தோம்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசீரிஷம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பா. மிருகசீரிஷம் மிதுன ராசின்னு நினச்சின்னு இருப்பா. பார்த்தா ரிஷப ராசியில் இருப்பாள். அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் இதை வச்சுட்டு. அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம், இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன்.
இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். ராசிநாதன் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். ராசியில் பார்த்தாலேனால் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ஒரு இயற்கை சுபர் ராசியிலே இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். என்ன இருந்தாலும் குரு பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது இல்லைன்னாலும் குருவினுடைய இயற்கை குணம்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். புதிய விஷயங்கள்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். குழந்தை அதாவது இப்போ பார்த்தாலேனால் உங்களுக்கு திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு, குழந்தை பிராப்திக்கு எவ்வளோ நாள் தடங்கள் இருந்தது, அதில் வந்து ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பகவான் ஆட்சி பெற்றிருக்கவர் பதினொ பதினொன்றாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசியிலே வர குரு மங்கள யோகம் வருது. நல்ல ஒரு ஏற்றம். ஏழாம் அதிபதியும் ராசியிலே வந்து உட்கார்றது பெரிய விசேஷம். ஏன்னா ஏழு பன்னெண்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் வர்றது. இதனால் வந்து இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். இந்த கல், ஜல்லி, மண், அதை தவிர வந்து லேண்டு, அதை தவிர நெருப்பு சம்பந்தமான வியாபாரங்களில் பெரிய மாற்றம் வரும். திருமண யோகத்திற்கு பிராப்தத்திற்கு மிகவும் ஏற்றமான காலம். ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்தே இருக்க, அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம். ராசியில் பார்த்தோம்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு உஷ்ண கோ உஷ்ண கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தில் சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் தடிப்புத்தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூணாம் இடத்துல புத பகவானும் சுக்கிரனும் இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் கர்மா ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானே அங்கே ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் வக்கரகதி வேறு அடைஞ்சிருக்கு. தொழிலில் பார்த்தாலேனால் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, உங்களுடைய கீழே படிந்தவர்கள், கீழே உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க வந்து கரெக்ட் டயத்துக்கு வரமாட்டாங்க, பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க, சொன்ன டயத்தில் சொன்ன விஷயத்தை முடிய மாட்டாங்க. இதெல்லாம் வந்து பிரச்சனையாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். பதினொன்னில் ராகு, ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் உங்களுடைய ராசியிலே நல்ல ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் இந்த வாரத்தில் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்பதாம் தேதி காலத்தால் ஒரு எட்டு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஆட்சி பெற்ற சந்திரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் ராசிநாதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பாடலாசிரியர்கள், கவிதை கவிஞர்கள் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர வந்து இந்த ஆடைகள் பின்னுறவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பால் பதனிடும் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி எட்டே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் திக்பலம் பெறுறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சனி பகவானின் பார்வை சமசப்தமத்தில் சந்திரனோட சமசப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய சுகத்திற்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதை தவிர வீடு மாத்திர வீடு ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாற்றுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும். உங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேதுவோட சம்பந்தம், ஆனால் குரு பார்வை இருக்கிறது நல்ல விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்திக்கு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கேது இருக்கிறதுனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து ஒன்பதாம் தேதி பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினொன்று பதினாலாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துல மூணாம் அதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்திலிருந்து இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, தொழில் அபரிமிதமான ஏற்றம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாகவே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா ரங்கநாத பெருமாளை போய் வழிபடுங்க. அவருக்கு வந்து பாதாமும் கொஞ்சம் குங்குமப்பூ இதெல்லாம் வச்சு பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பெருமாளுக்கு கொடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்ணுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.